தலை மற்றும் மூளையில ஏற்படக்கூடிய காயங்கள் பத்தி பேச போறோம். இந்த காயங்கள் ஏற்படுறதுக்கான அதிகபட்சமான காரணம் சாலையில ஏற்படக்கூடிய விபத்துகள் மற்றும் உயரத்துல இருந்து விழுறது மற்றும் தலையில ஏற்படக்கூடிய தாக்குதல்கள். இதெல்லாம் பல காரணங்கள் இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் திவ்யா பழனிசாமி, மூளை மற்றும் தண்டுவட அறுவை சிகிச்சை நிபுணர். பொதுவாக அடிபடும் பொழுது மூளையில ஏற்படக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் இம்பாக்ட்னால வரக்கூடிய பாதிப்பை பிரைமரி இன்ஜுரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரைமரி இன்ஜுரியானது அடுத்தடுத்த பிரச்சனைகளுக்கு அழைத்து செல்லும். அதாவது செகண்டரி இன்ஜுரி அப்படின்னு சொல்லுவோம், பின் பாதிப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒருத்தருக்கு அடிபடும் பொழுது அவங்களுக்கு தலையில காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா உடனடியா அவங்கள மருத்துவமனையில சேர்க்கணும். ஏன்னா இந்த செகண்டரி இன்ஜுரிஸ் வர்றதை தடுக்கணும் அல்லது அதோட தாக்கத்தை குறைக்கணும். ஒருத்தர் மருத்துவமனையில அனுமதிக்கும் பொழுது அவங்களுக்கு ஏர்வே, பிரீத்திங், சர்க்குலேஷன் அதெல்லாமே ரெஸ்டோர் பண்ணிட்டு சிடி ஸ்கேன் தலைக்கு எடுக்கப்படும். அதுல மூளையில சின்ன சின்ன காயங்கள், ரத்த கசிவுகள் தான் இருக்கு அப்படின்னா மருந்துலயே நாம சரி செய்ய முடியும். இல்ல பலத்த காயமாயிருக்கு, பெரிய ரத்த கசிவு ஆயிருக்கு, மூளையில அழுத்தம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அறுவை சிகிச்சை செய்து அந்த மண்டையோட்டு எலும்பை எடுத்து அந்த ரத்த கசிவை நம்ம வெளியெடுக்க வேண்டியிருக்கும். தேவைப்பட்டா மூளையில அழுத்தம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த எலும்பை முழுமையாமே திருப்பி வைக்க முடியாத சூழ்நிலை கூட வரலாம்.